ஈரானின் அணு நிலையங்களை தகர்க்க இஸ்ரேல் அமெரிக்காவிடமிருந்து MOP வெடிகுண்டை கோரியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் மோதல் ஐந்தாவது நாளை எட்டிய நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரானின் பனிப்பாறை அடியில் அமைந்துள்ள ஃபோர்டோ எரிபொருள் செறிவூட்டும் மையம் போன்ற அணு உட்கட்டமைப்புகளை அழிக்க அமெரிக்காவிடம் MOP வெடிகுண்டை கோரியுள்ளது. 14,000 கிலோகிராம் எடையுள்ள இந்த MOP என்பது உலகின் சக்தி வாய்ந்த நொன் நியூக்ளியர் பங்கர் பஸ்டர்ஸ் பாம் ஆகும். இது 200 அடி வரை பாறை மற்றும் கான்கிரீட் அடித்தளங்களை துளைக்கும் திறன் கொண்டது. ஃபோர்ஜிங் நிறுவனம் உருவாக்கிய இதன் உயர்திறன் வழிகாட்டும் அமைப்புகள் இந்த குண்டை இலக்கை துல்லியமாக தாக்க செய்கிறது. இது வெடிக்காத வகையில் முதலில் நிலத்தில் பல அடி துளைத்த பிறகு உள்வெடிப்பை ஏற்படுத்துகிறது. இதனால் பாறைக்குள்ளேயே அதிர்ச்சிகரமான சேதத்தை ஏற்படுத்த முடிகிறது. வெடிகுண்டை சுமந்து செல்லும் ஒரே விமானம் தற்போது B-2 spirit stealth பாம்பர் ஆகும். இது ஒவ்வொன்றிலும் 2 MOPகளை சுமக்க முடியும். ஈரான் மத்திய இஸ்ரேலை தாக்கியதை அடுத்து இஸ்ரேல் நவீன ஆயுதங்களை பெற்று அணு பயிற்சி மையங்களை பூரணமாக அழிக்க திட்டமிட்டுள்ளது. ஆனால் MOP வெடிகுண்டு அமெரிக்காவிடம் மட்டுமே உள்ளதால் அதன் அனுமதியோடு மட்டுமே இதனை பயன்படுத்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.